அன்பர்களுக்கு குடும்ப விவசாயியின் தமிழ் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்தரி சாகுபடி. கத்தரி சாகுபடியில் மிக முக்கியமானது நாற்று தேர்வு தான் மிக முக்கியம். அதாவது நம்ம ஏற்கனவே கத்தரி போட்டிருந்தோம்னா முதல் பறி போட்டு முதல்ல பறிப்போம்ல, பறிக்கும்போது நல்ல தரமான காய்களை பழமாக விட்டுட்டு அதை வந்து நேர்த்தி செய்யணும். அதில் நல்ல தேர்வு செஞ்சு, அதாவது ஒரு குளுமையான இடத்துல நல்ல நாற்று பாவி நல்ல முறையில் அதை குரூப்பை போட்டு நாற்று பாவி வைக்கணும். அதில் சிறு நாற்றாக இருக்கும்போதே, அதாவது பொடி நாற்றுலேயே பிடுங்கி நட்டணும். நம்ம ஒரு 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் வளர விட்டு நாற்று நடக்கூடாது, வேர் பிடிக்காது. சின்ன நாற்றாக இருக்கும்போது நீங்கள் நட்டிங்கன்னா அப்போ தான் நல்ல முறையில் ஆழமாக வேர் பிடிச்சி நல்ல செடி அந்த நிலத்தில் ஊன்றி நல்ல திடகார்த்தமாக அந்த செடி வந்து இருக்கும். அப்போ தான் நமக்கு வேர் அழுகல் அந்த மாதிரி எந்த நோயும் வராது, செடியும் சாயாது காய்கள் அதிகமாக பிடிச்சா. அதுபோக நோய் அதிகமாக வர்றதுக்காக அந்த வரப்பு ஓரங்களில், இந்த பதிவில் இருக்கிற மாதிரி வரப்பு ஓரங்களில் பாசிப்பயிறு, உளுந்து, எள் இந்த மாதிரி தாவரங்களை வரப்பு ஓரங்களில் இந்த மாதிரி இப்போ காட்டுற மாதிரி போட்டு விட்டுருந்தீங்கன்னா இது இப்போ வர்ற பூச்சி புழுவெல்லாம் அதில் போயிடும், இதுக்கு வராது. இது ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பாக இருக்கும். அதாவது நட்டு எடுப்பு தண்ணி பாய்ச்சினதுக்கப்புறம் முதல் களை வெட்டிடணும். நல்லா களை வெட்டி காய போட்டுறணும். 15 நாளைக்கு இல்லை அந்த காய் நல்லா காயணும். அப்போ தான் அது நல்லா சுண்டணும். கத்தரி பொறுத்த வரைக்கும் தண்ணீர் வந்து அதிகமாக தேவைப்படாது. தண்ணீர் மேலாண்மை கத்தரியில் முக்கியம். நீங்கள் அதிகமான முறையில் தண்ணீர் பாய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா மலட்டு செடி அதிகமாக வரும். அதனால் நல்லா காய போட்டு பாய்ச்சணும். 15 நாளைக்கு அப்புறம் தான் தண்ணியை பாய்ச்சணும். காய விட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழித்து காய போட்டு தண்ணி பாய்ச்சும் போது தான் முதல் உரம் கொடுக்கணும். யூரியா காம்ப்ளெக்ஸு, டிஏபி இதை மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இல்லை யூரியா மட்டும் கூட போதும். முதல் உரம் யூரியா மட்டும் கூட போதும். போட்டு அதுக்கப்புறம் ஒரு மருந்து அடிச்சிடணும். சின்ன செடியாக இருக்கும்போது ஒரு மருந்து அடித்தாதே நோயிலேருந்து நம்ம தப்பி. கத்தரியை பொறுத்த வரைக்கும் அதிகமான நோய் பூச்சி எல்லாமே வரும். அதுக்காகத்தான் அந்த வெளிப்புற சாகுபடி, அதாவது வரப்போகிறங்கள்ல அந்த சாகுபடி எள் உளுந்து அது போடணும். அதுவும் போக மருந்தும் அடிச்சிடணும் நம்ம. ஒரு ஃபஸ்ட்டு சின்ன செடியாக இருக்கும்போது ரோக்கரு மோனோகோட்டோபாஸ் இது ரெண்டும் தான் சிறு செடிகளுக்கு உகந்தது. செடிக்கும் பாதிப்பு வராது, எந்த வித பூச்சி சின்ன பூச்சிகள்லாம் அதை அழிச்சிடும் அப்பயே. இது ரொம்ப முக்கியம். கத்தரியில் இந்த நோய் கொஞ்சம் மேலாண்மை ரொம்ப முக்கியம். மருந்து அடிக்கடி நம்ம அடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கப்புறம் அது கூட சேர்த்து ஒரு டானிக் அடிக்கலாம் நம்ம. அது செடி நல்லா பறிக்க ஜிப்ரலிக் ஆசிட்டு, நுண்ணூட்டச்சத்து அந்த மாதிரி இதுவும் அடிக்கலாம். அப்போ தான் கத்திரி வந்து காயை நல்லா அதிகமாக காய்க்கும், பூ நல்லா அதிகமாக எடுக்கும். கத்திரி காய் காய்க்கும்போது தண்ணி வந்து 5 நாளைக்கு ஒரு தடவை, 5 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சிட்டே இருக்கணும். காய் வந்ததுக்கப்புறம் 5 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சினா தான் காய் அதிகமாக இருக்கும், பூ அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் காய போட்டிங்கன்னா அது இதாயிரும். அது போக 20 நாள்லேருந்து 25 நாள் வரைக்கும் மருந்து நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கத்தரி தான், கத்தரி மாதிரி மருந்து அடிக்க வேண்டியது மிளகாய்க்கு அடிக்க வேண்டியிருக்கும். மிளகாயில் இலை சுருட்டு வர்றதுனால மிளகாய்க்கும் அதிகமாக மருந்து அடிக்க வேண்டியிருக்கும். அதே போல் கத்தரியும் மிளகாயும் தான் அதிகமான மருந்துகளாக இருக்குது. ஏன்னா நஞ்சு அதில் அதிகமாக தான் இருக்குது கத்தரி சாகுபடியில். முன்ன காலம் மாதிரி தொன்மை முறையெல்லாம் பண்ண முடியலை. அதுக்கு என்னென்னா பார்க்கணும். அடுத்து வர்ற காலங்களில் மருந்தடிக்காமல் அந்த நோய் வராமல் எப்படி தடுக்கிறது, எப்படி நம்ம மருந்தில்லா விவசாயம் எப்படி பண்ணுறது, அதாவது இயற்கை முறையிலேயும் பழைய காலத்தில் பண்ணால் அது அந்தளவுக்கு இது இல்லை. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மருந்து இல்லாமல் எந்த விவசாயமும் பண்ண முடியாத சூழ்நிலைன்றது இப்போ உருவாகிடுச்சு காலப்போக்கில். அதனால் மருந்து அடித்து தான் ஆகணும். ஏன்னா நமக்கு லாபம் முக்கியம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கிடைக்கிற லாபம் ரொம்ப கம்மி. அதனால் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.